Tamil Vox உலக அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரோஷினி. உலக அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்க தயாராக இருக்கிறீங்களா? முதல் செய்தி என்ன பார்த்தோம்னா, அமெரிக்கால இருக்கிற trump கிட்ட வந்து செய்தியாளர் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. காசாவை வந்து அமெரிக்கா கைப்பற்றுமா இல்லையான்னு சொல்லிட்டு. அதுக்கு trump என்ன பதில் சொல்லியிருக்காங்க தான் செய்தியே. அதாவது வந்து இஸ்ரேலுக்கும் காசாக்கும் இப்ப வந்து போர் வந்துட்டு இருக்குது. முதல்ல ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கு தான் நடந்தது போர். அதுல வந்து அமெரிக்கா தான் நடுவுல வந்து காம்ப்ரமைஸ் தான் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே இல்லாம இப்போ இஸ்ரேல் வந்து காசா மேல போர் தொடுக்கிறதுனால அமெரிக்கா வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து அமெரிக்கா வந்து காசாவை கைப்பற்றுமா சொல்லிட்டு ட்ரம்பிடம் வந்து ஒரு செய்தியாளர் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு trump என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, காசா ஆல்ரெடி வந்து நிறைய துயரங்களை வந்து மேற்கொண்டாங்க, அதனால வந்து அவங்க ரொம்ப சேஃபா இருக்கணும் தான் நான் வந்து விரும்புறேன்னு சொல்லிட்டு trump அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது இப்போ ரொம்ப வைரலா போயிட்டு இருக்குது. அடுத்த என்ன செய்தி பார்த்தோம்னா, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் பன்னெண்டு நாளா நடந்து வந்துட்டு இருந்தது. ஒரு பக்கம் வந்து இஸ்ரேல் வந்து ஈரான் மேல வந்து தாக்குதல் நடத்திட்டு வந்தாங்க. அது இல்லாம அவங்களுடைய அணுசக்தி நிலையங்கள் மேல வந்து ரொம்பவே தாக்குனதுனால ஈரான்ல இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப கடுப்பாயிட்டாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே சரி, ஆனா இந்த ரெண்டு நாடுகளுமே பேசி அந்த போர் வந்து ஒரு பாயிண்ட்ல வந்து நிறுத்திடலாம் முடிவு பண்ணாங்க. நிறுத்தினதுக்கு அப்புறமேட்டா இருபது நாட்களுக்கு மேலாக வந்து இவங்க வந்து சர்வதேச விமானம்லாம் எதுவுமே வந்து இயக்கவே இல்லை. இதன்படி ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து புறப்பட்ட சர்வதேச விமானம் வந்து ஈரானுடைய சர்வதேச விமான நிலையத்துல வந்து தரையிறங்குதுன்னு சொல்லிட்டு போர் பதட்டங்களுக்கு பிறகு இருபது நாட்களா வந்து நிறுத்தி வச்சிருந்த சர்வதேச விமான சேவை வந்து திருப்பி வந்து ஆரம்பித்து வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு மெத்தி ரேம்சனி அவர்கள் வந்து தெரிவித்துள்ளார். அடுத்து என்ன செய்தி பார்த்தோம்னா, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவுல வந்து மோதல் நடந்து வந்துட்டு இருக்குது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து அமெரிக்கா அரசு வந்து என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யாவும் உக்ரைனும் வந்து மோதல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மோதல் வந்து அமைதிக்கு வரவில்லை என்றால் இந்த நாட்டுல இருந்து வந்து கச்சா எண்ணெய் வந்து நிறைய நாட்களுக்கு வந்து சப்ளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல வந்து இந்தியாவுமே வந்து அதிகமா வந்து கச்சா எண்ணெய் வந்து russia கிட்ட இருந்து வாங்குறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அமெரிக்கா அரசு இப்ப என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, யார் யாரெல்லாம் கச்சா எண்ணெய் வந்து வாங்குறாங்களோ அந்தந்த நாடுகளுக்கு வந்து ஐநூறு சதவீத வரி வந்து அமெரிக்கா அரசு வந்து இனிமே பிடிக்க போறோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு மனுவே வந்து தாக்கல் செஞ்சிருக்காரு. யாருன்னு பார்த்தோம்னா, லின்ஸ்லே கிரஹம் அவர்கள் வந்து ஒரு மனு தாக்கல் செஞ்சிருக்காரு நாடாளுமன்றத்துல. இந்த மாதிரி யார் யாரெல்லாம் வந்து அதிகமா கச்சா எண்ணெய் வந்து russia கிட்ட இருந்து வாங்குறாங்களோ அவங்களுக்கு ஐநூறு சதவீத வரி வந்து நாங்க பிடிப்போம் சொல்லிட்டு லின்ஸ்லே கிரஹம் அவர்கள் வந்து இந்த மனு தாக்கல் வந்து செஞ்சிருக்காரு. அடுத்து என்ன செய்தி பார்த்தோம்னா, பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஐந்து நாடுகளுக்கு வந்து பயணம் மேற்கொள்ள போகிறேன்னு சொல்லிட்டு கூறியுள்ளார். அதுல வந்து முதல் நாடு வந்து அவர் கானா போயிருந்தார். கானால இருக்க அதிபர் வந்து அவருக்கு வந்து ஒரு விருதுமே கொடுத்து கௌரவித்து வந்தார். அது இல்லாம கானா நாட்டுல இருந்து அடுத்து வந்து அவர் ட்ரினிடாட் அண்ட் டுபாக்கோ நாட்டுக்கு வந்து பயணம் மேற்கொள்ள போகிறேன்னு சொல்லிட்டு அவருடைய எக்ஸ் பக்கத்துல வந்து பதிவிட்டுள்ளார். அது இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அங்க இருக்கிற நாடாளுமன்ற கூட்டத்திலுமே வந்து நான் உரையாற்றுவேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். இதெல்லாத்தையுமே தாண்டி அந்த நாட்டுடைய பழமையான கலாச்சாரத்தையுமே வந்து நம்ம வந்து கொண்டிருக்கிறோம் சொல்லிட்டு அவர் கூறியுள்ளார். இது இல்லாம என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, நட்பு நாடுடனான உறவை வந்து ஆழ்படுத்துவதற்காக நான் எதிர்நோக்கி இருக்கிறேன்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி வந்து அவருடைய எக்ஸ் பக்கத்துல வந்து பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.